இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. Ramanathapuram Velumani Mont matric மேல்நிலைப்பள்ளியில் 15ஆம் ஆண்டு விளையாட்டு விழா முன்னாள் DGP சைலேந்திரபாபு பங்கேற்பு. ராமநாதபுரம் வேலுமாணிக்கம் மாண்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்ற 15ஆம் ஆண்டு விளையாட்டு விழாவில் முன்னாள் DGP சைலேந்திரபாபு கலந்து கொண்டு மாணவ மாணவிகளின் அறிவுத்திறன் போட்டியில் வெற்றி பெற ஆலோசனை வழங்கினார். வேலுமாணிக்கம் மாண்ட் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் 15ஆம் ஆண்டு விளையாட்டு விழாவிற்கு பள்ளியின் chairman Kathiresan, doctor V K. Raj ஆகியோர் தலைமை வகித்தனர். அறக்கட்டளை நிர்வாகிகள் மணிகண்டன், பரந்தாமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளியின் முதல்வர் பரிமளா அந்தோணி அனைவரையும் வரவேற்றார். முன்னாள் DGP சைலேந்திரபாபு கலந்து கொண்டு மாணவ மாணவிகளின் கேள்விகள் கேட்டும், விளக்கம் அளித்தும், மாணவ மாணவியரை ஊக்கப்படுத்தியும் தான் உற்சாகமாக எதிர்காலத்தை சந்திப்பதுடன் தனது பெற்றோரையும் உற்சாகப்படுத்தும் வகையில் செயல்பட அறிவுரைகள் வழங்கினார். பள்ளியின் மாணவ மாணவியரின் வானவில் நிகழ்ச்சியில் விவசாயிகள் போன்று வேடமிட்டு மலைவாழ் மக்கள் வேடமிட்டும் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு முன்னாள் DGP சைலேந்திரபாபு பரிசுகளை வழங்கினார். வணக்கம்.
கூட மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா? புன்னகை புதைத்தோம், உயிரை உடம்புக்குள் புதைத்தோம்.
5, 6, 7, 8, 1, 2, 3, 4, 5.
அத்லெட் மாதிரி இருக்கிறீங்க. ஸ்ட்ராங், நல்ல வார்த்தை, எனக்கு பிடிச்ச வார்த்தை. You should be strong. I will be strong. I be strong girl. I said, yes, you right, I will fight for my country. பெண்களுக்கு இன்னைக்கு ஃபைட்டர் பைலட் ஆக முடியுமா? ஆக முடியுமா? ராணுவத்தில் சேர முடியுமா? முடியும். இன்னைக்கு ராணுவத்திலையும் கடற்படையிலையும் விமானப்படையிலையும் பெண்களை சேர்த்துக் கொண்டு விட்டார்கள். வேற வழியே இல்லை, உடற்பயிற்சி பண்ணி தான் ஆகணும். Yes, next. பாய். ஓடி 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 ஓடி, ரன் ரன். மென்டல் ஹெல்த் நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, நமது பெற்றோருக்கு தெரியாதது, உடல் நலம் என்றால் தெரியும், மனநலம் என்றால் என்ன என்று தெரியவே தெரியாது. ஒரு பையன் வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கான். அதுக்கு ஒரு, பிள்ளைங்க நம்மளை பார்க்க மாட்டேங்க போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறான். விளையாடுறது இல்லை. ஸோ அவருக்கு வந்து மன அழுத்தம், மன அழுத்தம், மன அழுத்தம். இப்போ அதுக்கு மேல போனா கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம். கண்ட்ரோல், கண்ட்ரோல் தான் முக்கியம். எதை எவ்வளவு நேரம் பண்றது? அரை மணி நேரம் மேக்சிமம் மொபைல் ஃபோன். நீங்க இல்லை, கெட்டு போய் கிடக்கு பிள்ளைங்க. அவங்கள்ட்ட சொல்லுங்க, டிவி எல்லாம் பார்க்காதீங்கம்மா, எப்போ பார்த்தாலும் நிம்மதியா இரு, ஒரு மூச்சு பயிற்சி எடு, உடற்பயிற்சி பண்ணுமா, நியூஸ் பேப்பர் படிமா அப்படின்னு நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். நான் கவனிச்சுக்குவேன், கலெக்டர் ஆயிடுறம்மா, நீ கவலைப்படாதம்மா, அவன் பெரிய ஆளாயிடுறம்மா அப்படின்னு சொல்லணும், தைரியம் கொடுக்கணும். ஓகே, அதுக்கு பேர் தான் மனநலம். எஸ், உடல் மட்டும் ஸ்ட்ராங்கா இருக்காது, மனசும் ஸ்ட்ராங்கா இருக்கும். தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும், தூங்கிட்டே இருக்க மாட்டோம். சில பிள்ளைகளை பார்த்தா எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டே இருக்காங்க, பெரிய பிரச்சனை, தொப்பை வயிறுமா இருக்கான், நடக்கிறதே தாராளமா நடக்கிறான். அதெல்லாம் எஸ் ஸ்ட்ராங், தைரியம், மன தைரியம். 10th பிள்ளை கை தூக்கு பார்ப்போம். எக்ஸாம் வரப்போகுது, மன தைரியம் இருக்கா? கொஞ்சம் கவலையா இருக்கா? கொஞ்சம் பயம் இருக்கா? எவ்வளவு மார்க்கு? ரெண்டாவது கேள்வி, பிளஸ் 2ல உனக்கு என்ன மார்க்கு? மூணாவது கேள்வி, காலேஜில் உனக்கு என்ன மார்க்? அதுக்கு பிறகு அவனை கேட்டு தந்து உள்ள விடுறான், அவன் முடிவு பண்ணிடுவான். இந்த மார்க் எல்லாம் முக்கியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களே. ஓகே, மார்க் முக்கியமா இல்லையா? கைத்துக்குவோம். ஒண்ணு தெரியுமா, உங்க பேர் எவ்வளவு முக்கியமோ.
இந்த பக்கம் வந்துடலாம். ரயில்வே பாதையினுடைய பக்கமாக மாணவர்கள் வந்து வரிசையாக அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தடகள போட்டியில் பங்கு பெறக்கூடிய மாணவர்கள் விழா மேடைக்கு.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.